மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ஜனநாயகன் படம் வந்து வெளியாகாது 9ஆம் தேதி திட்டமிட்ட அந்த நாளில் வெளியாகாது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டது கேவிஎன் நிறுவனம். அவங்க தான் படத்தை தயாரித்தவங்க. வெளியாகுமா வெளியாகாதா வெளியாகுமா வெளியாகாதான்றதை நீதிமன்றத்தில் வந்து 9ஆம் தேதி தான் அதற்கு குறித்ததான அந்த வழக்கு குறித்ததான தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுனால 9ஆம் தேதி நம்ம கூட முதல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்போம். ஒருவேளை 9ஆம் தேதி வந்து காலையில் கொடுத்தா கூட மத்தியானமோ ஈவினிங்கோ கூட அவங்க வந்து ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. சில படங்கள் அப்படி கோர்ட்டில் வந்து இந்த பணம் பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காலையில் தான் கிடைக்கும் அவங்களுக்கு, உடனே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணி விடுவாங்க கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு. மற்றதெல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் இந்த படத்தில் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ தெளிவாகவே கேவிஎன் நிறுவனம் அறிவிச்சிட்டாங்க. சாயந்தரம் வரைக்கும் அவங்களுடைய அந்த எக்ஸ் ஹேண்டில் வந்து அவங்க இன்னொரு படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கு, யஷை வச்சு ஒரு படம், அந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்துட்டு இருந்துச்சு. தவிர இவ்வளோ பெரிய பிரச்சனை ஒரே ஒரு அனகலமாக ஒரே பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. சோசியல் மீடியா பூரா பயங்கர பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் என்னடா தயாரிப்பு தரப்புலேருந்து ஒரு 300 கோடி 400 கோடிக்கு மேலே செலவு பண்ணி ஒரு இடத்த படத்தை எடுத்திருக்காங்க, அந்த படம் குறித்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்காங்களே இவங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு நீங்கள் பார்வையாளர்கள் எல்லாருக்குமே அவங்க வந்து சொல்லிட்டாங்க, சூழ்நிலை காரணமாக எங்களால் வந்து இது வந்து ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை, எதிர்பாராத ஒரு அசாத்தியமான அசாதாரணமான சூழ்நிலையினால இந்த படத்தை எங்களால் வந்து திட்டமிட்டபடி ரிலீஸ் பண்ண முடியல. வேறொரு நாளில் நாங்கள் ரிலீஸ் டேட்டை வந்து ப்ராப்பராக உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அழகாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ நம்ம விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து இவங்க கேவிஎன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வெளிநாடுகள்லாம் ப்ராப்பராக அறிவிச்சிட்டாங்க. மலேசியா, சிங்கப்பூர் உட்பட பல நாடுகள் எந்தெந்த நாடுகளில் அவங்க ரிலீஸ் பண்ணுறது பிளான் பண்ணியிருந்தாங்களோ எஃப்எம்எஸ் ஃபுல்லாகவே அவங்க அறிவிச்சிட்டாங்க, இப்போதைக்கு இல்லை அப்படின்னு. அவங்களும் வந்து டேட்லாம் சொல்லலை, இது எப்போ வரும் அப்படின்லாம் அவங்க சொல்லலை. அவங்களும் ரிலீஸ் டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் 14ஆம் தேதி வரலான்னு ஒரு பேச்சு இருக்குது, அது எப்போ வரும் அப்படின்றது நம்ம இன்னைக்கு எப்படின்னு தெரிஞ்சிடும் அது. ஏன்னா 9ஆம் தேதி தான் வந்து நீதிமன்றத்தில் ஒரு விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து நீதிமன்றம் வந்து சென்சார் கிட்ட சொல்லி சென்சார் சில மீண்டும் ஏதாவது ஒரு கட்டோ மியூட்டோ இல்லை ஏதாவது வந்து காட்சிகளை நீக்க சொல்லியிருந்தாலோ அதெல்லாம் நீக்கி அவங்க கொடுத்து வாங்கினா கூட 14ஆம் தேதி வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. பட் 14ஆம் தேதி வருவாங்களான்னு தெரியல. இவங்க என்ன காரணம்னா, ஏற்கனவே இவங்களோட ஒரு நாள் தள்ளி 9ஆம் தேதி ஜனநாயகன், 10ஆம் தேதி வரக்கூடிய பராசக்தி மேலே எப்பவுமே அவங்களுக்கு வந்து ஒரு கண் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பராசக்தி வந்து படம் நல்லா இருக்குன்னு எல்லா இடத்துலையும் டாக் வந்துருச்சு. ஏன்னா அவங்க வெளியிட்ட ட்ரெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா ஜனநாயகனே பராசக்தி முந்திருச்சு. ஆனால் ரெண்டு பேருமே காசு கொடுத்தா வியூஸ் ஏற்றிருப்பாங்க. கூடுதலாக கொஞ்சம் பார்வையாளர்களை ஏன் பராசக்தி எடுத்திருக்கோம்னு நம்ம நம்பலாம்னா, பராசக்தி வந்து புதுசான ஒரு கண்டென்ட் சொல்றதுனால அதன் மூலமாக ஒரு பார்வையாளர் கூடியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்ப முடியும். சொன்னா கூட நம்பலாம். ஆனால் இந்த ரெண்டுமே வந்து இப்படிதான் வியூஸ் ஏற்றுறாங்கன்னா அது மட்டும் காரணம் இல்லை. பராசக்தி பேசுகிற அரசியலும் பேசுகிற விஷயங்களும் புதுசுன்றனால அதற்கு ஒரு எதிர்பார்ப்பு கூடுதலாக இருக்கு.
எப்படினாலும் ஜனநாயகன் செம்மடி வாங்கும். இந்த டைமில் அவங்க வந்து 9ஆம் தேதியே ரிலீஸ் பண்ணி நாங்கள் ஓஹோ ஆஹான்னு சீன் போட்டால் கூட மறுநாள் பராசக்தி கிட்ட அடி வாங்கிட்டு தெறிக்க விட்டு அது வந்து ஜனநாயகன் காணா போயிடும். அதுதான் பயங்கரமான பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் டீம் யோசித்து விஜய் மாதிரி நபர்கள், விஜய்க்கு வந்து இப்படி ஏதாவது திருட்டுத்தனமாக திருகு வேலை செய்யறதுல பயங்கரமான உஷாராக இருக்கார் அவர். அதனால தான் அவர் என்ன பண்ணிட்டார், இப்போ போய் நம்ம சின்ன பையன்கிட்ட, நம்ம தம்பி, ஏன்னா வந்து சிவகார்த்திகேயன் சொன்னார் எங்கள் அண்ணன் படம் ஜனநாயகன், நான் அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னார்ல, தம்பிக்கிட்ட வந்து அடி வாங்குறது வந்து ரொம்ப கேவலமாக போயிடும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் வந்து பெரும்பாலும் அண்ணன் வந்து தம்பிக்கிட்ட அடி வாங்குறது வழக்கமாக நடக்கிறது. அடி வாங்குறதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதுன்னு மட்டும் இல்லை, தம்பி இருக்கிற அறிவுக்கு தம்பிக்கு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துருவான், அண்ணன் பேமேன்னு உட்காந்துருப்பான். அது எல்லா இடங்களையும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அது என்ன காரணமா நமக்கு தெரியாது, ஆனால் இது இயல்பாக நடக்கும். அதுதான் இந்த இதுலேயும் சிவகார்த்திகேயன் வந்து அண்ணன் தம்பி பொங்கல்னும் போது பல பேர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேனாங்க, நீ எப்படி அண்ணன் தம்பி பொங்கல் சொல்லுவ, அவர் கையில் துப்பாக்கி வாங்கிட்டு அவர் தலையிலேயே நீ வந்து கண்ணை வச்சிருவியா, மலையோட மோதுவியா, நன்றி கெட்டவனே, துரோகியே, அவனே இவனே அப்படின்லாம் பேசிட்டு பயங்கரமாக வந்து விஜயை தூக்கி பிடிச்சி முட்டு கொடுத்தவங்களாம் இப்போ கதறிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என்னடா இது, நம்ம ஒரு கணக்கு போட்டோம், படம் சூப்பராக போவோம், போனையே பார்க்க மாட்டீங்க, 3 மணி நேரம் பேக்கேஜாக இருக்கும், எங்கேஜாக இருக்கும், ஹாலிவுட் லெவலில் இருக்குது, கின்னஸ் ரெக்கார்டு வாங்குச்சு, இது வாங்க அப்படின்னு உருட்டி தள்ளினானுங்க. பூரா கும்பலும் அது வந்து பூரா காசு வாங்கிட்டு பேசினானுங்க, தெரிஞ்சிருச்சு வெளியில். இப்போ துரோகி பட்டமெல்லாம் கொடுத்து பார்த்தோம், அப்போ கூட யாரும் மதிக்கவே இல்லை. சிவகார்த்திகேயன் ஆதரவு பெருகுதுன்னொன்னே அப்படியே அடி வயிற்றுல நெருப்பு எரியுது, உட்கார்ற இடத்துல எரியுது. என்ன பண்ண முடியும் நம்ம? நீ வாங்கிட்டு வந்தால் வரோம் அப்படி, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு இடையிலேயே வந்து இவங்க இப்போதைக்கு வரல. இப்போது நம்ம எப்போ வரலாம் அப்படின்னா பராசக்திகிட்ட அடி வாங்காத நாளில் வரணும். நம்ம பேரே வைப்ரேஷனுங்க, பராசக்தினாவே ஒரு பெரிய வைப்ரேஷன். அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு பராசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கலைஞர் மாதிரி வந்து நீங்கள் இடதுசாரி கொள்கையோடு இருக்கிறவங்க, அது மாதிரி வந்து பேசுகிறவங்களுக்கு பராசக்தி வந்து ஒரு பெரிய, அந்த வார்த்தை வந்து ரொம்ப வைப்ரேஷனான வார்த்தை. அந்த படத்துக்கிட்ட போய் நம்ம வந்து தோற்று போயிட்டோம்னா நம்முடைய வரலாற்றில் பொன்னெழுத்துக்கள் பொறிக்க வேண்டிய கடைசி படம் அப்படின்னு அவர் சொல்கிற விஷயத்துல அடி வாங்கியது தம்பியிடம், பராசக்தியிடம் அடி வாங்கிய ஜனநாயகன், பராசக்தியிடம் அடி வாங்கிய விஜய், சிவகார்த்திகேயனிடம் அடி வாங்கிய விஜய் அப்படின்லாம் டைட்டில போட்டு நம்மளை வந்து நாரடிச்சிருவாங்க. அதனால நம்ம சேஃபர் சைடாக ஒரு வாரம் தள்ளி போயிடலாம். தப்பு நம்மளுது தான். ஏன்னா இந்த படம் தீபாவளி வர வேண்டிய படம், போன ஆண்டு தீபாவளி வர வேண்டிய படம். அது வந்து வேணும்னே வந்து தீபாவளிக்கு தாண்டி எலெக்ஷனுக்கு முன் வச்சு, எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு வந்து அப்படியே ஓட்டை வந்து அள்ளிடலாம் அப்படின்னு நினைப்போம். இந்த படம் பார்த்தோன்னே எல்லாரும் வந்து அப்படியே சக்க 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 சக்கன்னு குத்திட்டு போயிடுற மாதிரியே ஒரு கற்பனை போட்டிருக்காரு. என்ன கன்றாவியோ. ஆனால் பராசக்தியை பயந்துக்கிட்டு இப்போ வந்து எப்படி நாடகமானா வரலாம் அப்படின்னா சொல்லிட்டோம் நம்ம. சிவகார்த்திகேயனுடைய அந்த டீசர் பார்க்குற வரைக்கும், ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும் இவங்களுக்கு எதுவும் பெருசாக தோணி இருக்காது. அப்புறம் தான் தோணும், ஆஹா நம்ம மாட்டிக்கிட்டோம்டா, கண்டிப்பாக நம்மளை வந்து கும்மிற போது, பராசக்தி ரூமுக்குள்ளே போட்டு கும்ம போகுது, அடி வெளுக்க வெள்ளு வெளு நம்ம வாங்கப்பட போகிறோம், அடி பலம்னு வெளியில் பேசிடுவாங்களே, என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணப்போ தான் ஏற்கனவே இது வந்து பாஜக அடிமை தான். இது கரூர் சிக்கல் வந்து இது பாஜகவால் களமிறக்கப்பட்டவர் தான் விஜய், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ கரூர் சம்பவம் வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு, இன்னும் கூடுதல் பலமாயிடுச்சு பாஜகவுக்கு. அதனால வந்து இப்போ பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டார், காலில் விழுந்துட்டார். அந்த அடிப்படையில் ஒருத்தர் புகார் கொடுத்தாராம், இந்த படத்தில் மத துவேஷம் இருக்கு அப்படின்னு ஒருத்தர் புகார் கொடுத்தாராம். யாரா அவரு அப்படின்னா இது வரைக்கும் தெரியாது. ஒருத்தர் புகார் கொடுத்தாரு, அந்த அடிப்படையில் சென்சாரில் வந்து அதை நிறுத்தி வச்சிட்டாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்காம. ஆனால் இந்த படம் மக்கள் பார்வைக்கு வரல. எப்படி அதில் மத துவேஷம் இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? யார் புகார்தாரர்னு இப்போ வரைக்கும் கோர்ட்டு கூட வரல. கோர்ட்டில் சொன்னாங்க, கோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, புகார்தாரர் யாருன்னு நீங்கள் அடையாளம் காட்டுங்க, அவர் என்ன புகார் கொடுத்துருக்காருன்னு சொல்லுங்க. நாங்கள் அப்படி எந்த தகவலும் கடிதமும் புகார் கடிதமோ புகாரினுடைய அந்த பிராது விஷயமோ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரியல, நமக்கு தெரியல. நம்மளும் வந்து நீதிமன்ற செய்தியாளர்கிட்ட நம்முடைய நண்பர்கள்கிட்ட விசாரித்த போக்கையில் அப்படி எதுவுமே வரல. அப்போது அந்த புகார்தாரர்னு சொன்ன விஷயம் பெரிய கேள்விக்குறியாக சந்தேக பார்வையோடு இருக்குது. இந்த டிராமா இருக்குல்ல, விஜயும் சென்சார் போர்டும் இணைந்து நடத்துகிற டிராமா ஒன்று இருக்குல்ல, இந்த டிராமா வந்து உச்சகட்ட நாடகம். கொண்டையை மறைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க, தெரிஞ்சிடுச்சு வெளியில. ஏப்பா கொண்டையை மறைச்சிருக்கலாமாப்பா, கொண்டை வெளியில மாட்டிக்கிச்சப்பா, ரொம்ப கேவலமாக போச்சப்பா, நீங்கள் பண்ணுறது வந்து டிராமான்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஜனநாயகனை காப்பி அடிச்சிருங்க. அதாவது நீங்கள் ஜனகேசரின்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் இல்லையா, இந்த பகவந்த் கேசரின்னு இருக்குல்ல, அதை காப்பி அடிச்சு தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. பகவந்த் கேசரிக்கு அங்கே சென்சார் கொடுத்துட்டாங்க, அதே படத்தை தான் இங்கே காப்பி அடிச்சிருக்கீங்க. பெரிய என்ன பெருசாக இருக்க போகுது. ஆனால் இதில் இவங்க சொல்லுகிற விஷயங்கள் என்னன்னா, ஆர்மி இராணுவ உடையில் வரவங்களுக்கு அவர்களுடைய அந்த இராணுவ லட்சணையை யூஸ் பண்ணிட்டாரு, அந்த லோகோஸ் அதை வந்து இவங்க வந்து அனுமதி பெறாமல் பயன்படுத்திட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் அதிக வயலன்ஸ், அது ஒரு குற்றச்சாட்டு. இப்படின்னு சில குற்றச்சாட்டுகளை வச்சதுனால நாங்கள் யூஏ தான் கொடுப்போம், 16+ தான் கொடுப்போம்னு வாய்மொழியாக சொல்லிட்டு போய் இப்போ அது கூட கொடுக்க முடியாது. இப்போ மத துவேஷம்னு ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வராங்க. ஆனால் யார் புகார்தாரன்னு தெரியாது. இப்படி தான் இருக்குது நிலைமை. இதற்கு காரணம் என்னன்னா, விஜயும் ஜனநாயகன் படக்குழுவும் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, பராசக்தி கிட்ட நம்ம நின்று அடி வாங்கி கேவலமாக தோக்க போகிறோம், இதுலேருந்து நம்ம கௌரவமான ஒரு வெற்றியை பெற்ற மாதிரி காமிக்கிறோம்னா தனியாக வரணும். தனியாக எப்போ வரலாம்? பொங்கலுக்கு வரலாம். ஏன்னா பொங்கலுக்கு புது படம் எதுவும் இல்லை. ஜனநாயகன் வருதுன்னு உடனே புது படங்கள் வருவது அவங்க நிறைய பேர் நிறுத்திட்டாங்க, படம் வரல. அப்போது இவர் 10ஆம் தேதி வராரு, 4 நாள் 10, 11, 12, 13, 14, 14ஆம் தேதி ஜனநாயகனை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தெலுங்கில் வர 2 படம், ஒரு சிரஞ்சீவி படம் ஒன்று, அப்புறம் நம்ம இன்னொரு படம், 2 படம் வருது. அந்த படத்துக்கு இங்கே உள்ளூரில் தேட்டர் போட தான் செய்வாங்க, அதை தவிர்க்கவே முடியாது.
ப்ளஸ் வந்து ஆந்திராவில் ஏற்கனவே தெலுங்கு படத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவருடைய படத்துக்கு, விஜய் படத்துக்கு பெருசாக கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ சிக்கலோடு வர்றதுனால சிக்கலை இவங்களே தான் உருவாக்குறாங்க. இவங்களே உருவாக்கி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் காமன் ஆடியன்ஸ், உங்களுக்கு வந்து எந்த கட்சியும் இல்லை, நீங்கள் காமனாக இருக்கீங்க, ஒரு ஒரு மனிதராக இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, தமிழராக இருக்கீங்க, ஓட்டு போகிற தகுதி உங்களுக்கு இருக்குன்னா, தொடர்ந்து விஜய் வந்து அடிக்கப்படுற மாதிரியே ஒரு நரேஷனை கிரியேட் பண்ணி விட்டுட்டு ஐயோ பாவம் விஜய், ஏன்னா 41 பேர் செத்தப்ப கூட எமன்னு இவனை ஒத்துக்கல யாரும், கொலகாரன்னு ஒத்துக்கல யாரும், ஐயோ பாவம் விஜய்ப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையை மடமாற்றி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு வேலை பார்த்தாங்க. அப்படியே வந்து ஷேவ் பண்ணாத முகம், அப்படியே மேக்கப் போடாத மூஞ்சி, சோகமாக இருக்க மாதிரி ஒரு வீடியோ, அயோக்கியத்தனத்துடைய உச்சபட்ச நடிப்பு அது. அது நடிப்புன்னு நமக்கு தெரியும். பட் விஜயனுடைய தற்குறி ரசிகர்களுக்கு அது தெரியாது, மங்குனி ரசிகர்களுக்கு. அவங்க அப்படியே பரிதாபப்பட்டாங்கல்ல, அந்த மாதிரியான பரிதாபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற நாடகம் தான் இந்த சென்சார் நாடகம். இது பெரிய விஷயம் இல்லை. இப்போ எப்படி வருவாங்க, கொண்டு வருவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு பக்கம் சென்சார் 9ஆம் தேதி தான் நீதிமன்றம்னு சொல்லிடுச்சா, சென்சார் குறித்து தானே இந்த வழக்கில் தீர்ப்பு 9ஆம் தேதி அன்னைக்கு படம் வராதுன்னு கேவிஎன் அறிவிச்சிட்டாங்க, பட தயாரிப்பு நிறுவனம். எப்படிங்க சிம்பத்தி வரும், படமே நின்று போச்சுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. என்னன்னா இந்த சிம்பத்தி எப்படி டெவலப் பண்ணுறாங்கன்னு பாருங்க, அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்துறாங்க பாஜகவுடைய அட்டகாசமான ஒரு ஸ்கிரீன் பிளேல இப்போ விஜய் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சென்சார் நாடகம், சென்சார் நடிப்பு, சென்சார் தடை இருக்கிற விஷயங்கள், இது எல்லாமே ஒரு பக்கா பேக்டு டிராமா அப்படின்றதுக்கு கிளைமாக்ஸ் எப்போ அப்படின்னா அது வந்து ஜூன் 12ஆம் தேதி, ஜனவரி 12ஆம் தேதி வந்து கிளைமாக்ஸ். என்ன கிளைமாக்ஸ் அப்படின்னா, சிபிஐ கிட்ட இவர் போக போகிறாங்க. யார்? விஜய் வந்து சிபிஐ வசம் போக போகிறாரு. அங்கே விசாரணைக்கு இவரை கூப்பிட்டுருக்காங்க இல்லையா? விஜய் வந்து அங்கே போனோன்னா இங்கே சென்னையிலேருந்து ஒரு கிளம்பணும். எல்லா இடங்களுக்கும் தாமதமாக போய் தான் இப்போ இந்த பஞ்சாயத்துக்குள்ளே சிக்கியிருக்காரு. அதாவது கரூர் 41 மரணங்களுக்கு இவர் தாமதமாக போனது தான் காரணம்னு எல்லாரும் சொல்கிறோம், நம்மளும் சொன்னோம். தொடர்ச்சி அதுதான் அவர் மீது சிபிஐ வைக்கிற முதல் கேள்வியாக இருக்குது. அதனால் இவர் ஒருவேளை முன்னாடியே போயிடலாம். அங்கே ஒரு நாள் முன்னாடி 12ஆம் தேதின்றதுனால 11ஆம் தேதியே போய் டெல்லியில் தங்கிட்டு அவர் அங்கே வந்து காரில் வந்து அங்கே சிபிஐ அலுவலகம் போகலாம். நம்ம ஊரில் மட்டும் வந்து லைவ் டெலிகாஸ்ட் போட மாட்டாங்க. நம்ம ஊரில் அவர் இங்கேருந்து கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கிளம்புறதுக்கு முன்னாடியே இதோ எந்திரிச்சு விட்டார் அண்ணன், இதோ வந்து குளிக்க போகிறார், இதோ சட்டையை மாட்டினார், இதோ ஜட்டியை மாட்டினார், இதோ பனியனை போட்டார், இதோ வந்து பேண்ட்டை போட்டார், காருக்குள்ளே தன் சொந்த காலில் ஏறி உட்கார்ந்தார்.
இங்க பாருங்கள் மக்களே, கார் அவர் கேட்டை தாண்டுகிறது, கேட் திறக்கிறது, கார் வெளியில் வருகிறது, கார் இப்போது கிளம்புகிறது, ஏர்போர்ட் போகிறது, ஏர்போர்ட்டு வழியெடுக வந்து மக்கள் கூட ஆரவாரமாக நின்னார்கள், ஏர்போர்ட்டுக்குள்ளே போச்சு, விமானத்தில் ஏறுறாரு, தனி விமானம், எல்லாரும் பயணிகள் பயன்படுத்துகிற விமானத்தில் அவர் வந்து போவதுக்கு ஒரு பயம், தனி விமானத்தில் ஏறுறாரு, ஏறிவிட்டார், இதோ பாருங்கள், வானத்தை பாருங்கள், விமானம் பறந்து கொண்டிருக்கிறது இப்படின்னு லைவ் போடுவான். மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் ஒரு குறிப்பிட்ட சேனல், அதாவது விஜய் கிட்ட விலை போன சில ஊடகங்கள் இருக்குது, எல்லா ஊடகத்தையும் சொல்லலை நான், ஒரு குறிப்பிட்ட சில ஊடகங்கள் இந்த லைவ் போடுற ஊடகங்களில் பச்சையாக தெரியுது பொய், அப்படியே பில்டப் ஊற்றி ஏத்துறானுங்கன்னு தெரியுது. இதனால இந்த 41 மரணங்களுக்கு எப்படி விஜய் காரணமோ அது மாதிரி இந்த ஊடகங்களும் காரணம். இவனுங்க தோவரார் தோவரா தோவரார்னு சொல்லி சொல்லி மக்களை வந்து செதற விடாம, மக்கள் எங்கேயும் கலைஞ்சு போயிடாம அப்படியே கூட்டத்தை கட்டுக்கோப்பாக வச்சதுக்கு லைவ் போட்டதும் ஒரு காரணம். அதை பார்த்துட்டு பார்த்துட்டு மக்கள் தோ வந்துட்டார் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லி வீட்டில் சும்மா இருந்தவங்கலாம் கிளம்பி வந்து நெருக்கி தள்ளி 41 பேர் செத்து போனான். இதற்கு இவர்களும் தார்மீக அடிப்படையில் பொறுப்பேற்றுக்க வேண்டியவங்க தான். பத்திரிகைக்காரனா நமக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான் அது. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ ஊடகங்கள் இப்படி வந்து லைவாக போடுவாங்க. லைவாக போட்டவுடனே ஏற்கனவே படம் வராத சோகத்தில் இருக்காங்க அந்த மங்குனி ரசிகர்கள். ஐயோ அண்ணனை வேற சிபிஐ கூப்பிட்டுருச்சு, அண்ணனை கைது பண்ணுவாங்களோ, அண்ணனை அரெஸ்ட் பண்ணுவாங்க, இப்போ எல்லாம் பூரா அப்படியே பேசுவாங்க. அவர் போய் அங்கே போனவுடனே அவர் கைது பண்ணி இப்போ நிறைய பேர் ஊடகங்களை பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க 12ஆம் தேதி போனவுடனே அமித்ஷா உத்தரவின் பேரில் சிபிஐ வந்து கேள்வி கேட்பாங்க. சிபிஐ கேள்வி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார், உடனடியாக அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு. ஒருவேளை அப்படி கைது அப்படின்னு நாடகம் ஆடினாலும் அது விஜய்க்கு மிகப்பெரிய சிம்பத்தியை கிரியேட் பண்ணும். இதுதான் உச்சபட்ச கிளைமாக்ஸ் சிம்பத்தி. இப்போ எல்லாரும் பதட்டமா, ஐயோ என்ன இப்படி ஆகிப்போச்சு, சிபிஐயில் பல மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்களே, இப்படி கேள்வி கேட்டாங்களே, கொண்டு எடுத்துட்டாங்களே, ஏன்னா இவங்களே அந்த கேட்குற கேள்வியை வெளியே லீக் பண்ணுவாங்க. அதை கரெக்டாக செஞ்சுட்டு விஜய் நாங்கள் நெருக்கிட்டோம், நசுக்கிட்டோம், பிதிக்கிட்டோம், ஒடுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீன் ஒன்று கிரியேட் ஆகும். இப்போது வந்து விஜய் வந்து சிம்பத்தினுடைய உச்சத்தில் இருப்பார். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பாதி பேர் வந்து ஐயோ என்னங்க படத்தையும் நிப்பாட்டி விட்டானுங்க, அவரும் போட்டு இருக்கிறாங்க, பாவம் பயப்பில்லை, என்னங்க இப்படி ஆகிப்போச்சே நம்ம அப்படின்னு உச்சி கொட்டுவாங்க, பரிதாப உச்சி கொட்டுவாங்கல்ல. அப்போ அந்த கேப்பில் பார்த்து ஜனநாயகம் இறக்கி விடுவாங்க. ஏன்னா அது உப்புமா கேசரி, அங்கே ஏற்கனவே கிண்டின கேசரியை இங்கே திருப்பி உப்புமாவாக கிண்டியிருக்காரு. கொஞ்சம் கலர் கலர் போட்டிருப்பார். இவருடைய ஆக்ஷன் மசாலா அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு டான்ஸ் கின்ஸ் போட்டு அந்த டான்ஸ் ஒன்று பண்ணாருங்க. கையை காலை வெட்டிக்கிட்டு இந்த கோழியை வெட்டி போட்டால் நீங்கள் பார்த்து, நீங்கள் வந்து கடையில் அது போய் நீங்கள் அந்த அந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், கோழியை வந்து வெட்டி போட்டு கழுத்தை வெட்டிடுவாங்க. வெட்டிட்டா அது வந்து துடிச்சிட்டு கிடக்கும். அந்த மாதிரி கையை காலை ஆட்டிக்கிட்டு இருந்தாருன்னா அது பேர் டான்ஸ்னு காலங்காலமாக அதை வச்சு தான் ஏமாத்திருக்காரு. புதுசாக ஒன்றும் பெருசாலாம் பண்ணலை, ஒரே டிப்பிக்கலாக இருக்கும். நீங்கள் எல்லா படங்களுடைய விஜய் நடனங்கள்லாம் பாருங்களேன். நான் ஏதோ எனக்காக சொல்லலை, நான் வந்து விஜய் குறித்து அடிக்கடி நான் வந்து நிறைய கோபமான கருத்துக்களை பேசுறதுனால ஏதோ வந்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். நீங்கள் போய் உங்களுடைய நீங்கள் விஜய் ரசிகராக இருந்தால் கூட சரி, ரசிகராக இல்லைனாலும் சரி, அவருடைய பழைய படங்கள் எல்லாத்தையும் நடித்த படங்களுடைய பாடல் காட்சிகளை மட்டும் திருப்பி திருப்பி பாருங்களேன். அங்கே ஹீரோயின் மாறிடுவாங்க.
அந்த செட்டு பின்னாடி இருக்கிற கலர் மாறிடும். ஆனால் விஜய் மட்டும் அப்படியே இருப்பார். விஜய் டான்ஸ் அப்படியே இருக்கும், மேனரிசம் அப்படியே இருக்கும், கையை காலை இழுக்கிறது அப்படியே இருக்கும், ஒரே மாதிரி ஆட்டிடியூட் இருக்கும், மாறவே மாறாது. ஆள் மட்டும் பின்னாடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஹீரோயின் மாறிட்டு இருக்கும், பேக்ட்ராப் மாறும், இடம் மாறும், எல்லாம் மாறும். விஜய் ஒரே மேனரிசம். ஆனால் இதை வச்சே ஒரு மனுஷன் நான் உச்சத்துக்கு சம்பளம் வந்துட்டேன்னு சொல்றது எவ்வளோ பெரிய டுபாக்கூர்த்தனங்க. சரி, இப்போ இப்படி சிம்பத்தியில் இருப்பார்ல, ஐயோ சிபிஐல மாட்டிக்கிட்டாரு, ஐயோ சிபிஐல மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லும் போது ஜனநாயகனை மெல்ல இறக்கி விடுவாங்க. 12ஆம் தேதி போறாரா, ஜனவரி 12ஆம் தேதி அங்கே போறாரா, 14ஆம் தேதி இறக்கி விடுவான். இந்த 2 நாளை சிம்பத்தி உச்சத்தில் கொண்டு போய் அப்படியே எல்லா மக்களையும் அழ வைக்கிற மாதிரி போஸ்ட் போடுவானுங்க. இந்த வாங்கி திருடுற பசங்க இருக்கானுங்கள, இவங்கெல்லாம் பூரா போஸ்ட் போட்டு அழுவானுங்க. இப்போவே கதற ஆரம்பிச்சானுங்க. என்ன கதறானுங்கன்னா, என்னங்க விஜய்க்கு ஒருத்தர் கூட ஆதரவு, திரையுலகம் ஒருத்தர் கூட ஆதரவே கொடுக்கல அப்படின்னு கதறாங்க. ஏன் கொடுக்கணுன்ற என்ன, இவர் என்ன கேச்சிட்டார் இது வரைக்கும்? விஜய் இது வரைக்கும் வேறு நடிகர்களுக்கு வந்த பிரச்சனையில எந்த நடிகருக்காவது நடிகைக்காவது குரல் கொடுத்துருக்காரா? யோசித்து பாருங்க. ஏதாவது ஒரு நடிகருக்கு இவர் குரல் கொடுத்து அந்த நடிகருக்கு ஆதரவாக எந்த காலத்திலேயாவது நின்று இருக்காரா? சம்பந்தமே இல்லாமல் மாட்டிக்கிட்ட பல நடிகர்கள் உண்டு. ரஜினிக்கு வராத பிரச்சனையா எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. பாபா படப்பெட்டியை தூக்கிட்டு ஓடினாங்க பாமக. என்ன பண்ணாரு? குரல் கொடுத்தாரா? சூர்யாவுக்கு பிரச்சனை வந்துச்சு ஜெய் பீம்ல. படத்தில் ஒரு காலண்டர் வச்சுட்டாரு, அந்த கதாபாத்திரத்துக்கு பேர் வச்சுட்டாருன்னு ஒரு குறிப்பிட்ட சமூகம் வட மாவட்டங்கள் பூரா படத்தை ஓட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அப்போ வாய் திறந்தாரா? எத்தனை நடிகர்களுக்கு எதிராக பிரச்சனை? ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது யாருக்காகவாவது ஆதரவாகவோ அல்லது அவர் சப்போர்ட்டாகவோ ஒரு அறிக்கையோ ஒரு பேச்சோ ஒரு பேட்டியோ எங்கேயாவது ஏதாவது கொடுத்துருக்காரா விஜய்? இது அவருடைய கொழுப்பு, அவருடைய நாடகம், டிராமா. யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? நீங்கள் பண்ண டிராமாவுக்கு உங்களுக்கு எவன் சப்போர்ட்டுக்கு வருவான்? இதுக்கு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. பார்த்தீர்களா மக்களே, திரையுலகம் ஒருத்தன் கூட சப்போர்ட் பண்ணவே இல்லை, எல்லாம் செல்ஃபிஷாக இருக்கிறாங்க. ரஜினி என்ன பண்ணுறார், கமல் என்ன பண்ணுறார், இவர் என்ன பண்ணுறார், அவர் என்ன பண்ணுறாருன்னு இவனுங்க வாய்க்கு வந்தவாறு இவங்க அரிப்பை சொரிஞ்சிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு அரிப்பு இருக்கும், அந்த அரிப்பை சொரியறதுக்கு விஜயை யூஸ் பண்ணுறாங்க. அது போட்டோம் கரெக்டாக. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு குரல் கொடுக்கல குரல் கொடுக்கலன்னு கேட்குறாரு. இப்போ பழைய விஷயத்தெல்லாம் விட்டுடலாங்க. சமீபத்தில் ஒரு படம் வந்தது, சல்லியர்கள்னு ஒரு படம். அது வந்து நம்முடைய தொப்புள் குறி உறவுகளாக இருக்கிற இலங்கையை சேர்ந்த தமிழர்களுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த கொடூரமான சம்பவத்தில் அவர்கள் காயம்பட்டவர்களை காப்பாற்றுகிற பணியாற்றிய மருத்துவர்கள், செவிலியர்கள் குறித்ததான ஒரு நேர்த்தியான ஒரு படம், சல்லியர்கள்னு பேர். சுரேஷ் காமாட்சியினுடைய வெளியீடு.
கிட்டு இயக்கத்தில் வந்த படம். இந்த படத்துக்கு தேட்டர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நீ சினிமா, நீ யார்? விஜய் வந்து சினிமாக்காரர், சினிமாவிலேருந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. சினிமாவுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வெளியில் இருக்கிறவங்க அரசியல்வாதி வர்றதை விட சினிமாக்காரன் தானே முதல்ல வரணும். சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வரவங்க தானே முதல்ல வரணும். ஒரு குரல் கொடுத்தியா? தேட்டர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. பிவிஆர் கொந்தளிச்சு பேசினார் சுரேஷ் காமத் தயாரிப்பாளர். கடைசியில் ஒரு ஓடிடி கொடுத்துட்டார். ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி, ஒரு விஷயம், சல்லியருக்கு எதிராக இப்படி நீங்கள் செய்கிறது தப்பு பேசுனியா? விஜய் பேசினாரா? ஏன் விஜய் விடுங்க, விஜய் வந்து எதுக்குமே வாய் திறக்காத ஆளு. இது இப்போ முட்டு கொடுக்குறானுங்களே, அதாவது திரையுலகம் விஜய்க்கு ஆதரவு ஏன் கொடுக்கலன்னு முட்டு கொடுக்குற யாராவது வாய் திறந்து சல்லியருக்காக பேசுகிறாங்களா? ஏன்னா இவனுங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவானுங்க. சின்ன படம்னா மதிக்க மாட்டானுங்க. ஏதோ இவனுங்க வானத்திலேருந்து குச்சி சினிமாவே இவனுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி வேறு பேசுவானுங்க. அதுதான் அதிகபட்ச அயோக்கியத்தனம். ஸோ அந்த அடிப்படையில் இவர்கள் எல்லாருமே சிம்பத்தியை கிரியேட் பண்ணி விஜயை அந்த வளையத்துக்குள்ளே வந்து வச்சு மக்களை ஏமாற்றி படத்தையும் ஓட வச்சுட்டு, இப்போ 14ஆம் தேதி படம் வருதுன்னு வச்சுங்களேன், மற்றவர்கள் எப்பா இந்த வரும்போது போகக்கூடாது படம், சரி கடைசி படம்னு வேறு சொல்லிட்டார் நம்ம போவேணான்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. அப்போ தனியாக ஒரு படம் வந்து கொள்ள லாபம் அடிக்கிறதுக்கு ஒரு பிளான். ஏன்னா இப்போ பண்ண முடியல, அது அப்போ பண்ணுறதுக்கு திட்டம். எப்போ வந்தாலும் கொள்ளடிக்கும் அந்த படம், மக்கள் பணத்தை உருவும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இது வந்து அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவுடைய சாராம்சம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது சென்சார் போர்டும் பாஜகவும் விஜயும் சேர்ந்து ஆடுகிற நாடகம். இந்த நாடகத்தினுடைய அதிகபட்ச கிளைமாக்ஸ் காட்சி 12ஆம் தேதி டெல்லியில் வந்து படமாக்கப்பட போகுது. அது இன்கேமரா மீட்டிங்காக படமாக்கப்படுது. அங்கே பேசப்படுகிற விஷயங்களில் அவர்கள் நரேஷனை கட்டமைச்சு வெளியில் ஒரு மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி கண்ணீர் விட்டு கதறினார், வருத்தப்பட்டார், சோகமாயிட்டார், மத்தியானமே சாப்பிடல, சாப்பிடாம தான் சிபிஐ என்கொயரியில் பட்டினியாக போட்டு அவரை வந்து நசுக்குனாங்க, பிதுக்குனாங்க, ஒடுக்குனாங்கன்னு ஒரு கும்பல் கதறதுக்கு தயாராகிடும். ஸ்கிரிப்டட் எல்லாமே. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பார்த்துங்க. எப்படினாலும் சரி, நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலுக்கு விஜய் லாய்க்கிப்பட மாட்டார் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. பார்ப்போம். ஜனநாயகன் வந்து நம்ம திட்டம் நம்ம சொல்கிற மாதிரி சிபிஐ விசாரணைக்கு பின்னாடி தான் வரும். அதுதான் அவங்க பிளான். இந்த சதி திட்டம் நமக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. அதனால் இது நீங்கள் அதை புரிஞ்சிக்கும் போது இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இது போன்ற வீடியோக்கள் நேரங்காலம்லாம் இல்லாமல் எந்த நேரத்துலையும் வந்து போஸ்ட் பண்ணப்படும். நன்றி, வணக்கம்.